வணக்கம். ஏலகிரி மலை AGS wonder world Tamil Nadu தனியார் பள்ளிகள் சங்கத்தின் திருப்பத்தூர் மாவட்ட கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை ஏஜிஎஸ் வண்டர் வேர்ல்டில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க கூட்டம் குத்துவிளக்கு ஏற்றி விழா துவங்கப்பட்டது. வந்திருந்த அனைவரையும் மாவட்ட செயலாளர் மற்றும் திருப்பத்தூர் குட்வில் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் எஸ் ராமானுஜம் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் நாட்றாம்பள்ளி பிருந்தாவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஜி அசோகன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர் மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே தெய்வசிகாமணி அவர்கள் நிறைய கருத்துக்களை விளக்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக வாணியம்பாடி மற்றும் திருப்பத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் பள்ளி வாகனங்களை பராமரிப்பது பற்றியும் ஓட்டுநர்கள் பின்பற்ற வேண்டிய சாலை விதிகளை பற்றியும் விரிவாக விளக்கி கூறினார். இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசுக்கு சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். நிகழ்ச்சியில் ஏலகிரி மலை ஏஜிஎஸ் வண்டர் வேர்ல்டு உரிமையாளர் ஏஜிஎஸ் ஞானசேகரன், ஏஜிஎஸ் செந்தில் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் ஏற்பாடு செய்திருந்தார். சிறப்பு விருந்தினர் திருப்பத்தூர் மாவட்ட வணிகர் சங்க செயலாளர் கே பி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் ஓட்டுநர் பயிற்சிகள் ஆலோசனைகளும் வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் கே எஸ் சிவபிரகாசம், தனஞ்சயன், சரவணகுமார், ஜெயபிரகாஷ், மோகன் குமார், செந்தில் சரவணன், எஸ் சுப்பிரமணி, சபாரத்னம் சரவணன் மற்றும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளின் தாளாளர்கள், முதல்வர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இறுதி முடிவில் மாவட்ட துணை செயலாளர் வீராங்குப்பம் எம் ஜே ஆர் பள்ளி தாளாளர் ஜே ரமேஷ் அவர்கள் நன்றி உரைத்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
நமது எழுச்சிமிகு இந்த மாவட்டத்துடைய பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, எழுத்து போட்டி, எந்த வடிவம் அது பண்ணலாம். அது சாதாரண ஸ்பீச் இருக்கும், அதை வச்சு நீங்கள் செய்யலாம்.
ஓட்டுநர்களுக்கு பாராட்டுதல்
ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் நான் பண்ண கண்டிப்பாக மாற்றம், சரிங்களா? எல்லா சாலை விபத்துக்குமே எதனால ஏற்படுது மாட்டாங்க. அடிச்சு சொல்லணும். அதை நீங்க அரேஞ்ச் பண்ணுங்க, நான் வரேன், எப்போ வேணாலும் கூப்பிடலாம், சரிங்களா? நமக்கு டோட்டல் டைம் டூ ஹவர்ஸ், அவ்வளவுதான். ஒரு break one hour one hour எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். கண்டிப்பா நீங்களும் அதை பார்க்கலாம், அதை பண்ணலாம், சரிங்களா? அரேஞ்ச் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஒரே முறையில் எடுத்துடலாம், சரிங்களா? ரைட்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி எங்க ஓட்டுறதுன்னு தெரியல. லெப்ட்ல கையை போட்டு ரைட்ல வளைகிறாங்க.
ஆர்டிஓக்கு எங்க கெஸ்ட்டாக வந்தாங்கன்னா எங்கள் பேரண்ட்ஸுக்கும் தேவைதான். நீங்கள் இன்னொரு அடிஷனல் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து பஸ் வேன்.
பெற்றோர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அது இந்த குழந்தைகள் மூலமாக அந்த குழந்தைங்களை கேட்க நம்ம வெட்டிடலாம், அது ஒன்று சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
எப்படி இந்த எம்ஜிஎம் இந்த பிஜேபி
பார்க்கணும், ஒரு பிரச்சனையா பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒரு ஃபேமிலியில பிரெட் ரெண்டு பக்கம் பார்க்கணும், அவ்வளவுதானே? சரி, இது தப்பு. அதனால இவங்க பக்கம் போக கூடாது. இதே வலதுபுறம் போனா, வலதுபுறம் நடந்து போனா என்னை இடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுனால என் கண் முன்னே வரும். அது இடிக்க
இருந்து எதுவுமே வந்து சேரல அப்படின்னு.
பஸ்ஸுடைய டிரைவர் பத்தி அவரு
இதுல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எத்தனை வருஷம் அனுபவம், நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்க கூட வருவாங்க. ஆம்னி பஸ் ஃபீல்ட்ல ஃபர்ஸ்ட் ஆம்னி பஸ் ஃபீல்டான்னு பார்ப்போம். ரெண்டாவது, அவர் ஒரு ரெண்டு ரினியூவல் ஆகுது, அது ஒரு ரினியூவல் இல்லை ரெண்டு ரினியூவல் கம்பல்சரி இருக்கணும். அந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் முதல்ல ஃபர்ஸ்ட் இதுல இன்டர்வியூ, அதாவது உள்ள நான் லைசன்ஸ் வாங்கி பார்க்கறதே அவர் ரெண்டு ரினியூவல் ஆயிருந்தாரு.
உண்மையா இருக்கும், ராஜராஜ சோழன் படம் இருக்கும், டாடா படம் இருக்கும். அந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா K P S group of company bus பார்த்தீங்கன்னா
போதும் சார். அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க மார்க்கெட் பிளேஸ்ல எல்லாம் பத்து இருபது போயிட்டு போய் இவர் நாற்பது போவாங்க. அப்ப வேகமா போறதா தெரியுமா தெரியாது?
போறோம், காதுக்கு இனிமையான செய்தி கட்டுச்சு. அடுத்தது நாவுக்கு இனிமையான.
ஆர்டிஓ அவர்களுக்கும் கேபிஎஸ் உரிமையாளர் மாதேஷ் அவர்களுக்கும் மாவட்ட
சார்லாம் சொன்ன மாதிரி நம்ம ஏஜிஎஸ் நம்பர் வந்து நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஏக்கர் ரிலையன்ஸ் வச்சிருக்காங்க, மற்றவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துக்கும் போடுற ஷெட்டு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் ஆகும். Amusement game statue with birds park. நம்ம வந்து ஒரு ஒரு குழந்தைகள்
சிறப்பு செய்கின்றார்.
செந்தில் சார் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைத்து தாளாளர்களுக்கும் இல்லைன்னா வந்து ஆர்டி பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா இந்த கூட்டத்துல தான் ஒரு நல்ல ஒரு கருத்து எடுத்துட்டு போற மாதிரி இருந்தது. மெயினா வந்து.
நன்றி. வாழ்த்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரை பாராட்டுக்கு மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நன்மையை கூட பாராட்டு மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
யாரு மீண்டும் மீண்டும் சொல்றேன், பள்ளி
கேள்விகள் கேட்க வேண்டாம்.
ஆமா.
ரொம்ப சரளமான கேள்விகள் கேட்க வேண்டாம்.
நமக்கு நமக்கு என்ன தேவை தெரியும்? ரோட் சேஃப்டி கிளாஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போது நீங்க எல்லாமே அதை பார்க்க போறீங்க, அதை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்து எங்களுடைய திருப்பத்தூர் மாவட்டத்தின் தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி தாளாளர்கள் மட்டும் கூடிய ஒரு ஆலோசனை கூட்டம், பொதுக்குழு கூட்டம், ஆலோசனை கூட்டம் இதெல்லாம் நடைபெற்றுச்சு. இது சங்கம் என்பது சொல்வதை விட இது குடும்பம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த கூட்டம் அமைஞ்சது. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி மனம் விட்டு எல்லோரும் நாங்கள் பேசினோம். அப்படி பேசும் பொழுது பள்ளி எப்படி நல்லா முன்னேற்றுவது, அதே சமயத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கும் பேருந்து வேணும். அந்த பேருந்து இருக்கிறத வந்து எப்படி நம்ம பாதுகாப்பாகவும் குழந்தைகளை கொண்டு போயிட்டு ஸ்கூலில் சே சேர்க்கணும், சேர்த்த குழந்தைங்களை வந்து திரும்ப வீட்டுக்கு கொண்டு போய் விடணும் அப்படின்றத பற்றி சொல்கிறதுக்காக ஆர்டிஓ வந்து திருப்பத்தூர் ஆர்டிஓ, வாணியம்பாடி ஆர்டிஓ வர வச்சிருந்தோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய எங்களுக்கே தெரியாத விஷயங்களெல்லாம் வந்து நிறையா சொன்னாங்க. அதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு இன்னும் வந்து தெரியாத விஷயத்தை தெரிய வச்சதுனால ஒரு புத்துணர்ச்சி வந்து வந்துச்சு. இது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காத சங்க உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து இந்த இதில் சேர்ந்தாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தனியார் பள்ளிகள் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி ஒரு எழுபத்தஞ்சு பள்ளிகளுக்கு குறையாமல் வந்து இன்றைக்கி இங்கே கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்ட அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளியை மேம்படுத்தணும், குழந்தைகளை சிறப்பாக வச்சுக்கணும், தான் யாருன்ற அடையாளத்தை வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தணும், சேர்த்த குழந்தைகளை அறிவாளி ஆக்கணும், அறிவாளி ஆக்கின குழந்தைகளுக்கு வந்து வாழ்க்கை தரத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற உன்னத நோக்கத்தோடு வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய மனசில் இருந்ததெல்லாம் வந்து வெளிக்காட்டி கொண்டதுனால எங்களுக்கு அது ஒரு பெருமையாக இருந்துச்சு. இது இந்த குடும்பம் வந்து எப்பொழுதும் இதே போல் சந்தோஷமாக இருக்கணும். இந்த குடும்பம் இன்றைக்கி இங்கே ஏலகிரி மலையில் ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டில் வந்து இந்த மீட்டிங்கை வந்து நாங்கள் இன்றைக்கி போட்டோம். இந்த குடும்ப மீட்டிங் வந்து ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டில் போடும்போது அற்புதமான ஒரு சுற்று சூழ்நிலையோட இந்த குடும்ப விழா கொண்டாடப்பட்டது. அந்த அந்த ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. அதனால் எங்கள் ஆளுங்க பார்க்கும் பொழுது தன்னை மறந்து பள்ளியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அத்தனை பிரச்சனைகளையும் கவலைகளையும் மறந்து ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் வந்து தன்னை மறந்து இங்கே தன்னுடைய மனதை வந்து இங்கே செலுத்திட்டு இருந்தாங்க. அதனால் ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டு தான் இதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டினுடைய உரிமையாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய செந்தில் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அதே போல் எங்கள் குழந்தைங்களெல்லாம் கொண்டாந்து காமிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இருந்தோம். இதுக்கு ஏன் அப்படின்னு சொன்னாக்க, நாங்களே இப்போ தான் பார்க்குறோம், நம்ம மாவட்டத்தில் மாவட்டம் வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் இந்த மாதிரிலாம் வரணும். அப்படியெல்லாம் வந்தால் மட்டும்தான் மாவட்டத்தில் பெரிய வளர்ச்சி காண முடியும். இத்தனை முதலீடுகளையும் இத்தனை சிந்தனைகளை தொலைநோக்கு சிந்தனையும் கொண்டு அவங்க இந்த ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்டை வந்து செயல்படுத்தியிருக்கிறாங்க. அதில் எங்களுக்கு மீட்டிங் போடுற ஒரு வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு பெருமை. அதே போல் பள்ளிகளுக்கு வந்து ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். காரணம், பள்ளி நடத்துறதெல்லாம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு சிரமம். அந்த சிரமத்துக்கு இடையில பள்ளி நடத்துகிறாங்கன்னு சொன்னாக்க வைராக்கியம், தான் யார் என்ற அடையாளத்தை நிலை நிலைப்படுத்துகிற ஒரு இடத்துல இருக்கிறதுனால அவங்க வந்து பள்ளி நடத்துகிறாங்க. அதுக்கு முக்கியமாக வந்து பணம் தேவைப்படுது. அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஇ அது வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக எங்களுக்கு கிடைக்கல. அந்த பணம்லாம் எங்களுக்கு கிடைச்சாக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வருது, காத்தால் வருது, மத்தியானம் வருது, ராத்திரி வருதுன்றாங்க. எப்போ வருதுன்னு எங்களால் அதை ஊர்ஜிதமாக சொல்ல முடியல. இது அரசாங்கம் வந்து உடனடியாக கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க எங்கள் பள்ளியெல்லாம் சிறப்பாக நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு வந்து அரசாங்க பள்ளிக்கு மட்டும் புஸ்தகம் இலவசமாக கொடுக்குறீங்க, ஏன் வந்து எங்கள் பிள்ளைகள் மாற்றான் பிள்ளைகளா எங்களுக்கும் அதையே கொடுக்கலாம். அது இல்லாமல் திருப்பத்தூர் ஒன்றி இது வேலூர் மாவட்டம் ஒன்றிணைந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்கும்போது புத்தகமெல்லாம் வந்து நாங்கள் அங்கே போய் எடுத்துகிட்டு இருந்தோம். காட்பாடியில் தான் போய் நாங்கள் எடுக்கிறோம். அது இல்லாமல் திருப்பத்தூர்லேயே மாவட்டம் பிரிஞ்சாச்சு, அஞ்சு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் அந்த டெப்போ வந்து வரல. எங்களுக்கு திருப்பத்தூர்லேயே அந்த டெப்போ இருந்துச்சுன்னா புத்தகத்தை வந்து நாங்கள் இங்கேருந்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு வா வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நாங்கள் கோரிக்கைகளாக வச்சுருக்கிறோம். எங்களுக்கு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. என்னுடைய பேர் வந்து அசோகன். நான் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தனியார் பள்ளிகள் அசோசியேஷனுடைய சங்க தலைவராக இருக்கிறேன்.